தங்கச்சி Srimathi வழக்கு ஒரு கொலையா தற்கொலையா? ஒரு பெண்மகள் இறந்துட்டார். அவ எப்படி இறந்தாள் என்கிறத மக்களுக்கு முன்பு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கா இல்லையா? அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய காவல் படை, இவ்வளோ பெரிய உளவுப்படை, சிபிசிஐடி, கியூ பிரான்ச்சு இதெல்லாம் எதுக்கு? எதுக்கு? அவன் என்ன தெரியுமில்ல, சிபிசிஐடிக்கு மாத்திரம். அது யார்கிட்ட இருக்கு? அதுவும் ஐயா மேண்ட இருக்கு. காவல்துறை யார்கிட்ட இருக்கு? அதுவும் ஐயாட்ட இருக்கு. உளவுத்துறை யாருக்கு இருக்கு? அதுவும் ஐயாட்ட இருக்கு. கியூ பிரான்ச்சு அதுவும் ஐயாட்ட இருக்கு. அப்போ யாரு தோசை சுடுறது? யாரு? ஐயா தான். மாவு என்ன? ஒரே மாவு தான். அப்புறம் ஒரே மாவுல சுட்டா அதானே வரும். மக்களுக்கு முன்பு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு கிடையாது. என்னட்ட குடுமே ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரி, இந்த சங்கர் படம் அர்ஜுன் நடிச்ச மாதிரி ஒரு நாள் கொடு. காலையில் 5 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் ப்ளீஸ். ஒரு நாள் கொடு. இல்லை இல்லை, ஒரு சாம்பிள் 2 பேரும் இதுக்கு உள்ளே வச்சுவிட்டு உள்ளே வச்சோன்னா, ஆமாம் நான் தான் கொன்னேன், ஆமாம் நான் தான் விசாரிக்கிறேன், எல்லாம் வந்துடும். சும்மா ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே போ, ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே போப்பா. எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்துறாங்க நம்ம மக்களும் அதை மறந்துடுறாங்க. இதை குறித்து கேட்கல, அது நினைவில் இருக்கிறது இல்லை. மறந்து விடுவது மக்களின் இயல்பு. அதை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. அதான் நாங்கள் செய்கிறோம். நீ ஆடு ஆடு தம்பி, பம்பரம் ஆக்கர் போடுறதை பார்த்துருக்கியா ராஜா? சுற்றி விட்டா கிறு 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 கிறுன்னு சுற்றும். நாங்கள் நாக்கில் அப்படி சுற்றி வச்சுட்டு நாக்கில் வச்சுட்டு அப்படியே நிற்போம். அவர் மண்டை கவிழ்ந்து டப்புன்னு பண்ணுவார், போடுற போட்டு ரெண்டா தெரிச்சு ஓடும். நீ ஆடி கீழே சாய்வா பாரு, அப்போ போடுவேன் உச்சி மண்டையில் ஆக்கிற பாட்டேரு. இந்த திராவிட மாடெல்லாம் எங்கே தெரிச்சு ஓடுதுன்னு தெரியாது. சும்மா இருட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு ஓட்டு காசு கொடுத்து ஜெயிச்சு விட்டு அதில் லாயலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள். அந்த கல்லூரி ஏன்னா அந்த கல்லூரி பேரை கெடுக்கிறீங்க? அது ஒரு நல்ல கல்லூரி. அது என்ன முன்னாள் மாணவர் வேறு வேலைக்கு போகலையாடா நீங்கள்? அந்த கல்லூரியில் படிச்சுவிட்டு இந்த இதுதான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? இடைத்தேர்தலில் காசு யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்க தான் வெல்வாங்க. எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட் கண்டுபிடிப்பது? டேய், காசு கொடுக்கிறார்கள், இது கேவலம், இந்த முறை ஒழிக்கப்பட வேண்டும். அவன் தாண்டா புரட்சிக்கார. அப்படி பேசுறவன் தாண்டா அந்த மண்ணுக்கு மக்களுக்கும் தேவை. அது காசு யார் அதிகமாக கொடுக்குறார்களோ அவர்கள் தான் வெல்வார்கள். அந்த வெங்காயம் எங்களுக்கும் தெரியும். இந்த முறையை ஏற்கிறோமா எதிர்க்கிறோமா, அதான் நமக்கு முன்னாடி இருக்க பிரச்சனை. நாங்கள் எதுக்குடா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து கத்திட்டு கிடக்கணும்? காசு இருக்குன்னா வெல்லலாம், காசுக்கும் காசுக்கும் நீங்கள் முடிவு பண்ணிக்க வேண்டியதான். நம்ம ஒரே ஒரு பெட்டி வாக்கு பெட்டியை நம்பியிருக்கோம். அவங்க இந்த வாக்கு பெட்டியை நம்பாம ஆயிரக்கணக்கான பணப்பெட்டியை நம்பிட்டு அலைகிறாங்க. ஆளுக்கு ஒரு பெட்டி. ஒரு நாள் ராத்திரியில் பூரா பெட்டி எடுத்துக்கொண்டு கடலுக்குள்ள வீசல பாட்டே இரு. வெறும் பெட்டி வச்சுட்டு பணத்தை கொடுத்துருவேன் மக்கள்கிட்ட. காசை கொடுத்து வரிசையாக கொண்டாந்து சாலையில் நிறுத்தினேன். என் தாய்மார்கள் என்னை பார்த்தோன்னே பூவை என் மேலே போட்டு போயிட்டாங்க.
அதுல ஒருத்தன் வந்து கோபுற, இது உங்களுக்கு நல்லா இருக்கா, இங்க நல்லா இருப்பீங்களா, அநியாயம் பண்ணி. டேய் நானாடா போட சொன்னேன், அவங்க போடுறாங்க. அதுக்கு என்ன பண்றது? நீங்க இப்படி ரெட்டு ரெட்டு விரலை காட்டிக்கிட்டு இருந்த, நான் விவசாயம் காட்டணும்னா உன் பின்னாடி நிற்கிறவள ஏங்கிறான். நீ எங்கால புறம் கூட்டி வந்து உனக்கு பின்னாடி நீத்தி வச்சா நான் என்ன பண்றது? அது மாதிரி இது 300 பருத்தி வீரர்கள் ராஜா. 2,50,000 வீரர்களை 20,000 பேரை வச்சு சண்டை செஞ்சு வென்ற என் தலைவனுடைய பிள்ளைகள் நாங்க. நீ இந்த இதெல்லாம் எங்க என்ன பண்ணக்கூடாது, புரியுதா? இதெல்லாம் கவனிச்சுக்கணும். உள்ளத்துக்குள்ள ஒரு வெறி, கொலவெறி, அதுல வேலை நடக்குது ராஜா, அதுல வேலை நடக்குது. கட்டின பொண்டாட்டி எல்லாத்துக்கும் சொத்து செத்து பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கட்ட தலைவனுடைய பிள்ளைகள் இல்லை நாங்க. இருந்த சொத்தையெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி வச்சுட்டு திருமணமே செய்யாது கடைசி வரை சன்னியாசியாக ஞானியாக இருந்து இறந்து போன தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருடைய வாரிசுகள் நாங்கள். பெருந்தவர் நடந்தது தமிழினத்தில். எங்களுக்கு வாய்த்த எங்கள் தாத்தங்கள் ரெண்டு பேருக்கும் பதவி ஆசை இல்லை. அதனால நாங்கள் இந்த பைத்தியக்கார கூட்டம் மாதிரி தெருவில் நிற்கிறோம். ஒருத்தன் இருந்த பதவியை திறந்துட்டு போனான், ஒருத்தன் பதவி ஆசையும் இல்லாது போனான். இதுதான் பிரச்சனை. இவன் கடைசியாக விட்டு நாய்க்கு மந்திரி பதவி கொடுக்கல, அவ்வளோதான். மற்ற எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. நாளைக்கு சொன்னாலும் இந்த நாய்க்கு என்ன குறை, நன்றாக குலைக்கும், என்ன அருமையாக வாலாட்டும், அருமையாக வாலாட்டும். தலைவர் விட்டு நாய் இல்லையா? இந்த குடும்பத்தை விட்டால் நமக்கு வேற குடும்பம் சரிப்பட்டு வராது. ஏண்டா உன் குடும்பம் கூட உனக்கு சரிப்பட்டு வராதாடா? ஐயா ஐயா ஐயா. ஒரு மாநாட்டுக்கு போயிட்டு வர்றாங்க நம்ம தாத்தா. மாநாட்டுக்கு போயிட்டு வரும்போது பசிச்சிருது. தொடர்வண்டி நிலையத்திலிருந்து இறங்கி நிற்கும்போது ஒரு தோழர் வர்றாரு. தேநீர் சாப்பிட்லாம்னு சொல், தேநீர் சாப்பிடலாம், தேநீர் இன்னொரு தேநீர் சொல்லுங்க அப்படின்னு. என்ன யார் பசிக்குது? இது என்ன கையில் என்ன பெரிய மூட்டை? பணம். இந்த பணம் தான் இருக்குல்ல, பசிக்குன்னு சாப்பிட்டுக்கலாமா? ஆ, கட்சிக்காரர் தோழர்கள் கொடுத்தது கட்சிக்கு. கட்சி காசு எப்படி நம்ம சாப்பிட்றது? அது தப்பாயிரும்ல. யாரு? இவன் தான் நம்ம தாத்தா ஜீவானந்தம். இன்னைக்கு இருக்கிற இந்த கொஸ்டின் என்ன பண்ணும்? மூட்டையோட வீட்டுக்கு போயிட்டு ஆட்டையை போட்டு போயிடுவான். கட்சி அது குச்சி அது, ஏய் கணக்கு கட்சியை விட்டு நீக்கு, அப்படி போயிட்டு இருப்பான். இவர்களை பார்த்து நாங்கள் அரசியல் செய்ய வந்தவர்கள். சும்மா தலைவன் தொண்டன் அதெல்லாம் இங்கே கிடையாது. வாழ்க ஒழிக கோஷம்லாம் கிடையாது. ஒரே வாழ்க தான், தமிழ் தாய் வாழ். காசை வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுறீங்க. ஒரே ஒரு தடவை நம்மகிட்ட கொடுத்தாங்கன்னு வச்சுக்கிறீங்களா, மொத்த காசையும் எடுத்துடலாம். அதுதான். அதிமுக வந்தால் திமுக வீட்டில் ஒரு ரைடு மாதிரி போட்டால் அப்படி சைடு எவ்வளவு? 1000 1000 கோடி, 1000, 2000 2000, 3000 3000 எல்லாம் மினிஸ்டர்ல அப்படி ஒரு போக்காட்டி அப்படி எடுத்துக்கிறது. சரி, உங்களை ஒழிக்காமல் எப்படா உடல் ஒழிக்க முடியும், லஞ்சத்தை ஒழிக்க முடியும் உங்களை ஒழிக்காமல்? அது ஒன்றா இங்கே பணம். இப்போ நம்ம வந்துட்டோம். The same time same attack.
At the same time ரெண்டு பேர் வீட்டில் ரைட்டை போடுறான். குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் கேட்டால் அதற்கு நிதி இல்லை. உங்கள் வீட்டில் தான் உதயநிதி, தயாநிதி, குணாநிதி, அருள்நிதி, இன்ப நிதி, இத்தனை நிதி இருக்கல, ஒரு நிதியை கொடுங்க. எல்லா நிதியும் உங்கள் வீட்டில் தானே இருக்கு. அதுக்கு காசு இல்லை. ஓட்டுக்கு 10,000 கொடுங்க, எங்கேருந்து வருது காசு? அடைச்சி வச்சு மந்தையில் அடைச்சி வச்ச மாதிரி எங்கள் மக்கள் அடைச்சி வச்சு கறிச்சோறு, உனக்கு கோழி, கோழிக்கிறியா கோழி, உனக்கு ஆடா, உனக்கு உனக்கு என்ன, உனக்கு மீனா, எங்களை மாதிரி ஆள் வந்தால் எனக்கு மாடு. அது தொலைக்காட்சி வச்சிட வேண்டியது. அம்மா சீரியல் பார்க்கணுமா பாருங்கம்மா, அம்மா படம் பார்க்கணுமா பாருங்கம்மா, 6:30 மணிக்குள்ளே விட மாட்டோம்மா, உள்ளதாம்மா இருக்கணும். பாவமாக இருக்குது. இந்த பக்கம் திரும்பினா அறுக்கிற மாட்டை ஏற்றிட்டு போகிறான், இந்த பக்கம் திரும்பினா அதே லாரியில் என் மக்களை ஏற்றிட்டு போகிறான். என்ன ஒரு ஆட்சி முறை! ஐயோ ஐயோ, என்ன செய்யணும்னு தெரியல. அவரா பேசுகிறாரு? உள்ளே இருக்கிற ஐயா ஸ்டாலின் பேசுகிறாரு. அவரா? ஆமாம்மா, நல்லா உற்சாகப்படுத்துற, நல்லா பேசுங்க. ஒன்றும் பேசக்கூடாது, சூப்பரு கீப்பர்லாம் பேசக்கூடாது. ஓட்ட வரிசையில் நின்று போட்டுறணும். சும்மா விவசாயிக்கு போட்டுறணும். சும்மா எத்தனை காலத்துக்கு எங்களை இப்படி கத்திக்கிட்டு இருக்க சொல்கிறீங்க? வந்தா சீமான் வந்தா நல்லா இருக்கும், நல்லா பேசுவாப்புல, கருத்தாக பேசுவாப்புல, அவரை மாதிரி யாரும் பேச முடியாது. ஆனால் வரணும். டேய் பைத்தியக்காரன், நானாவோட வர முடியும், நீ போட்டால் தானே வர முடியும். போடுற ஒரு தடவை. சீமா மாதிரி ஆளுக வந்தாதான் நாடு நல்லா இருக்கும். தெரியுதில்ல, தெரியுதில்ல, போடப்பா போடப்பா போடப்பா, ஒரு தடவை போடப்பா. புதுசாவாப்பா ரெட்டலைக்கு போட போற, புதுசாவா உதயசூரியனுக்கு போட போற? உதயசூரியனுக்கு போட்டு அவங்க வீட்டில் தான்ப்பா விடியுது, உலகம் இருட்டா கிடக்கப்பா. ஏப்பா போடப்பா, போடுப்பா போடுப்பா. என்னத்த இந்த இலையவாத ஆடு மாடுதீங்க, அந்த இலையை ஒன்றுக்கும் திங்க மாட்டேன். கரையாங்கிறேன் அரிச்சாத்தேன். என்னவோ ஒன்று நடந்துருச்சு, இருக்கிறத காப்பாத்துங்க. யா ஒரே ஒரு ஓட்டை போட்டு விடுங்க விவசாயிக்கு. பாவம் யா, பாவம், விஷம் குடிச்சு சாகிற நிலைமைக்கு தள்ளிட்டிய. இந்த விவசாயிவாவது காப்பாத்துங்க. கை கட்டி நிற்கிறான் பாருங்க. விவசாயி யாருக்கிட்டையும் கையட்டி நிற்கக்கூடாது, யார்கிட்டையும் நிற்கக்கூடாது. எந்த எவரையும் சாராமல், எவனிடத்திலும் கையேந்தாமல் ஒரே ஒருவனால் தான் உலகத்தில் வாழ முடியும். அது உழவர் குடியோனால் மட்டும்தான், வேளாண் குடிமகன் விவசாயியால மட்டும்தான். இந்த நானா தந்தன்னானா தந்தன்னானா ஹே தந்தன்னானா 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 தந்தன்னானா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சோத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கொரு கட்சி உண்டு சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்லை. சன நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லை. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாரதை கட்டி வைத்து கொடுத்தது? ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். உள்ளவை யாவும் யாருக்கும் சொந்தம் என்றிங்கே மாறும் வேலை வரும். அந்த வேலை வர வேண்டும் என்றால் உங்களுடைய மூளை உணர வேண்டும். உங்கள் சின்னம் விவசாயி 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 என்பதை புரிந்து கொண்டு என் அன்பு மக்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், ஈரோட்டு கிழக்கு தொகுதியிலே வாழ்கிற என் இன சொந்தங்கள், நீங்கள் எளிய மக்களின் பிள்ளைகள், எங்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து வலிமைமிக்க அரசியல் ஆற்றலாக எங்களை மாற்றுங்கள். அதுதான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு.